Hi friends, welcome back to Kovai Angadi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஏரோ ட்ரேடர்ஸுங்க. இந்த ஷாப் வந்து திருப்பூரில் தான் இருக்குங்க. இது வந்து ஒரு எக்ஸ்போர்ட் surplus ஷாப் தாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹோல்சேல் ஷாப் தாங்க. இங்கேருந்து உங்களுக்கு ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு சின்ன பிஸ்னஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணோன்னா 10,000 ருபீஸ்லேருந்து உங்களுக்கு ப்ராடக்ட் இங்கேருந்து வாங்கிக்கலாங்க. லேடிஸ், கிட்ஸ், ஜென்ட்ஸ் எல்லாருக்குமான ப்ராடக்ட்ஸ் இங்கே வச்சுருக்காங்க. உங்களுக்கு 10 ருபீஸ்லேருந்துங்க ப்ராடக்ட்ஸ் கிடைக்குங்க. ஆனால் சிங்கிளாக மட்டும் வாங்க முடியாதுங்க, பண்டலாக தான் எல்லாமே வாங்கணும். இது வந்து உங்களுக்கு பெரிய ஒரு கொடவுன் தாங்க. இந்த கொடவுனில் தாங்க உங்களுக்கு எல்லா ஸ்டாக்கும் வச்சுருக்காங்க. வணக்கங்கண்ணா.
சொல்லுங்கள்.
அண்ணா, நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள், ஷாப் நேம் சொல்லுங்கள்.
நம்மளுடைய ஷாப் நேம் ஏரோ ட்ரேடர்ஸுங்க.
ஓகே.
காங்கேயம் ரோடு, பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு.
ஓகே.
ஜங்ஷன்லேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க.
ஓகேங்க. இங்கே என்னென்ன ப்ராடக்ட் இருக்குங்கண்ணா?
நம்மகிட்ட எல்லாமே எல்லா ஐட்டமும் இருக்குங்க. பாய்ஸ் கேர்ள்ஸு டாப்பில் இருந்து பேண்ட்டு, ஷார்ட்ஸ் எல்லா ஐட்டமுமே இருக்குது. எல்லாம் surplus ஐட்டம்.
ஓகே.
ஃபுல்லாகவே ஸ்டாக் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். நம்மள்ட்ட 10 ரூபாலேருந்து ஐட்டம்ஸ் நம்மள்ட்ட ரெகுலராக 10 ருபீஸ்லேருந்தே நம்மள்ட்ட ஐட்டம்ஸ் இருக்குது.
10 ருபீஸ்லேருந்து இருக்குது. ஓகே.
இப்போ இருக்கிற எல்லாமே ஐட்டம்ஸ்லாம் காட்டுறேன் பாருங்கள்.
10 ருபீஸுங்களா?
10 ருபீஸ்லேருந்து ஐட்டம்ஸ் இருக்குதுங்க. இப்போ நம்ம இருக்கிற ஐட்டத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா 25 ரூபா வரும் ஷார்ட்ஸ், பாய்ஸ் ஷார்ட்ஸு.
ஓகே.
எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஐட்டம்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். ஸ்டிச்சிங் மட்டும் தான் டொமஸ்டிக், ஆனால் export item, surplus item, fabric தான் துணி எல்லாமே. இது எல்லாமே 25 ரூபா. இத்தனை கலர்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த LS boys girls LS 20 rupees.
20 ருபீஸா?
20 rupees.
ஆமாம்
இது ஹோல்சேல் ஷாப் தானேண்ணா?
ஆமாம், ஹோல்சேல் தாங்க.
ரீட்டைல் கொடுப்பீங்களா?
ரீட்டைல்னால் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மினிமம் ஒரு 10,000க்காக நீங்கள் பில் பண்ணுற மாதிரி இருக்கணும்.
பர்ச்சேஸ் பண்ணணும்.
இப்போ ஒரு ஐட்டம்னா ஒரு ஸ்டைலுக்கு ஒரு 50 பீஸ் 50 பீஸ் கேட்டாலும் நாங்கள் கொடுக்குறோம்.
ஓகே.
பட் எல்லாமே கலந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 200 பீஸ் 300 பீஸ் 500 பீஸ் நம்ம கொடுக்குறோம். இந்த 5 பீஸ் 10 பீஸு 2 பீஸு இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணுறது இல்லைங்க.
ஓகே.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்எஸ் பார்த்தீங்கன்னா அதே 20 ருபீஸ் தாங்க. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கலர்ஸ் இருக்குது. ஒரு கட்டுக்கு 50 பீஸ் இருக்கும்.
ஓகே.
50 பீஸு.
ஆமாங்க.
இதில் சைஸஸ் எப்படின்னா?
2 வயசுலேருந்து 8 வயசு வரைக்கும் எல்லா சைஸும் வர்ற மாதிரி 50 50 பீஸாக கட்டி வச்சுருப்போம்.
எல்லா சைஸஸும் இருக்கும். ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ் பேண்ட்டு surplus ஐட்டம் பயாவாஷு 55 ரூபா.
ஓகே.
55 ரூபாய் தான்.
55 ரூபா தான். எல்லா சைஸும் வந்துடும். இதில் கலர்ஸ் எல்லாமே நாங்கள் மிக்ஸ் பண்ணி ஒரு கட்டில் எல்லா சைஸ் என்னென்ன வருதுங்கிறது நம்ம இதில் கட்டி வச்சுருப்போம். சைஸ் ரேஷியோவோட என்னென்ன சைஸில் எவ்வளோ பீஸ் ஒரு கட்டுக்கு இருக்குங்கிறது எல்லாமே நாங்கள் மென்ஷன் பண்ணிடுவோம்.
60 ரூபா.
காட்டனுங்களா?
ஆமாங்க, Export item.
Okay.
Ladies pant colours பார்த்தீங்கன்னா 2-3 கலர் வரும் இதில் பார்த்தீங்கன்னா.
இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வரும்ண்ணா?
அதான் சொல்கிறேன் பாருங்க, 60 ரூபா, 60 ருபீஸ்.
60 ரூபா.
ஆமாம்.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா மென்ஸு ரவுண்ட் நெக்கு 55 ரூபா. எஸ் எம் எல் எக்ஸ்எல் எல்லா சைஸ் வந்துடும். எல்லா கலர்ஸும் மிக்ஸ் பண்ணியிருப்போம். பிரிண்ட் எல்லாமே சூப்பர் சூப்பர் பிரிண்ட்டாக இருக்கும்.
ஓகே.
55 ரூபா தான் பார்த்தீங்கன்னா. எல்லா சைஸ் வந்துடும். மென்ஸ் எல்லாமே நம்மள்ட்ட எல்லாமே 55 ரூபா தான். லேடிஸ் டாப் பாருங்கள், ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் வரும். Crop top, fancy type, stone வச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 ரூபா தான் ரேட்டு.
okay. ஆனால் ரீட்டைல் இல்லை, ஹோல்சேல் மட்டும்தான்.
ஹோல்சேல் மட்டும்தான். இல்லை ரீட்டைலும் உண்டுங்க. ரீட்டைல் கடைக்காரங்க நம்மள்ட்ட எடுத்து பண்ணுறாங்க. ஒரு
இல்லை, அது கேட்கல, இப்போ கடைக்காரங்க கேட்கல. இப்போ ஒவ்வொரு பீஸ் எல்லாம் வந்து கேட்பாங்கல்ல.
அதான் சொல்கிறேன் பாருங்க, ஒரு பீஸ் 2 பீஸ் 5 பீஸ் 10 பீஸ் கேட்டால் நம்ம தரதில்லை.
ஆ ஆ.
மினிமம் ஒரு 10,000 ரூபா 5,000 ரூபா நான் சின்னதாக பிஸ்னஸ் பண்ணுறேன், சின்னதாக ஒரு பொட்டிக் ஷாப் வச்சு நான் வியாபாரம் பண்ணுறேன், வீட்டில் வச்சு லேடிஸு நிறைய பேர் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க, எனக்கு ஒரு 10,000 5,000 கொடுங்கன்னா அவங்களுக்கு தாராளமாக நம்ம சப்போர்ட் பண்ணுறோம்.
ஆமாம்
ஓகேங்க.
எல்லாமே நம்மள்ட்ட சீப் ரேட்டு தான். எல்லாமே வந்து நம்ம ஸ்டாக் லாட் பண்ணுறதுனால பெஸ்ட் ரேட் கொடுத்துட்ருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா பாய்ஸ் பேண்ட்டு 75 ருபீஸ். எல்லாமே பேக்கிங் கலர் எல்லாமே மிக்சிங் வந்துடும். கர்டன்ஸ் ஐட்டம் எல்லாமே வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டைல்ஸ் வரும்.
ஓ.
அதேமாதிரி இந்த பேண்ட்டு பார்த்தீங்கன்னா 55 ரூபா. 4 இயர்ஸ்லேருந்து 12 இயர்ஸ் வரைக்கும் போடுற சைஸ் வந்துடும் உங்களுக்கு. கட்டில் பார்த்தீங்கன்னா இத்தனை கலர் எல்லாம் மிக்ஸ் பண்ணி எல்லா சைஸும் வந்து கலர் கலந்து நாங்கள் எல்லாம் கட்டி வச்சுருக்கோம். அதே மாதிரி லேடிஸ் டாப்லேயே அது ஒரு டாப் காமிச்சேன் இல்லைங்களா, இது ஒரு டாப்பு, இதுவும் 60 ரூபா தான்.
60 ரூபா தான்.
60 ரூபா தான். இது எல்லாமே வெரைட்டிஸ், எல்லாமே நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். எல்லாமே surplus ஐட்டம், பிராண்ட் ஐட்டம். இது பாருங்க, இந்த மாதிரி செயின் வச்ச மாதிரி டாப்பு
இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருதுங்க?
60 ருபீஸ், 60 ரூபா.
60 தான்.
அடுத்து பார்த்தீங்கன்னா மென்ஸு காலர் செட்டு, போலோ டிஷர்ட்னு சொல்கிறாங்க இல்லைங்களா,
ம்.
ஆமாம்.
பிராண்டட் ஐட்டம் 80 ருபீஸ். எல்லாமே பிராண்டட் ஐட்டங்க, 80 ருபீஸ் எல்லாமே. எல்லா சைடும் கட்டியிருப்போம். எல்லாம் பார்த்தீங்கன்னா 50 50 பீஸ் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா 25 ரூபா. Half sleeve, full sleeve.
ரெண்டுமே இருக்குமா அதில்?
Half sleeve தனியாக இருக்குது, ஃபுல் ஸ்லீவ் தனியாக இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
ஆவரேஜாகவே 25 ரூபா தான். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இத்தனை கலர்ஸ் வந்துடும். இது 2 to 6 years 8 years வரைக்குமே வந்துடும் எல்லாமே. ஸ்டார்ட் பண்ணலாங்களா?
இதெல்லாம் என்னங்க பாய்?
எதுங்க இது எல்லாமே மென்ஸ் டிஷர்ட் தான்.
இதெல்லாம்?
ரவுண்ட் நெக்கு எல்லாமே பிரிண்ட் ஐட்டம், எக்ஸ்போர்ட் ஐட்டம். 55 ரூபா தான். இப்போ நான் அங்கே காமிச்சேன் இல்லைங்களா, அது எல்லாமே இதோட சேர்ந்தது தாங்க.
ஆமாம்.
நம்ம கிட்டத்தட்ட நம்மள்ட்ட ஒரு 30,000 பீஸ் 40,000 பீஸ் ஸ்டாக் இருக்குதுங்க.
ஓகேங்க.
தனியாக பிரித்து பிரித்து வச்சுருப்போம். ஒவ்வொரு லாட்டில் வர்றதை அப்படியே தனித்தனியாக பிரித்து வச்சுருப்போம். எல்லாமே கலந்து வரும் எல்லாமே.
இது கலர்ஸ் நம்ம சூஸ் பண்ண முடியாதா?
இல்லை, நாங்கள் எல்லாமே கலரு சைஸ் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் கலந்து தான் கட்டியிருக்கோம், மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருப்போம்.
மிக்ஸ் ஆகி தான் வச்சுருப்பீங்க.
நீங்கள் எடுத்து ஒரு கட்டு எடுக்கிறீங்க அப்படின்னா ஆல் சைஸ் வந்துடும்.
எல்லா கலர்ஸும் அதில் மிக்சிங் வந்துடும். நீங்கள் இதில் வந்து நீங்கள் கன்ஃபியூஷன் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாமே எக்ஸ்போர்ட் ஐட்டம் துணி எல்லாமே.
ஓகே.
இந்த மாதிரி இது இந்த டாப்பும் பார்த்தீங்கன்னா 55 ரூபா தான் மென்ஸு. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கலர்ஸ் வந்துடும். இது ஒரு ஐட்டம், இது ஒரு ஐட்டம். அதே மாதிரி அங்கே காமிச்சது. ஆனால் பட் எல்லாமே மென்ஸ் ஐட்டம் எல்லாமே ரவுண்ட் நெக் எல்லாமே 55 ரூபா தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த sweat shirt, crop sweat shirt 65 rupees.
Crop டாப்பா?
65.
இது ஒரு ஒன் கலர் தான், பட் அதுலேயே வந்து வெரைட்டிஸ் இருக்குது இதில்.
ஓகே.
இது வந்து உங்களுக்கு 75 ருபீஸ் வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா 4 இயர்ஸ்லேருந்து 12 இயர்ஸ் வரைக்கும் போடுற மாதிரி Sweat shirt.
ஓகே.
இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் கலர்ஸ் எல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும்.
Colour.
எல்லாமே பிரிண்ட் ஐட்டம். அதேமாதிரி பாய்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாப் வந்து 55 ரூபா, சாரி 50 ரூபா பேக்கிங்கு. 14, 15.
டிஷர்ட்டா?
ஆமாம், பாய்ஸு, அதாவது பிக் பாய்ஸ் 14, 15 எம்முன்னு சொல்லி 3 சைஸு.
ஓகே.
ஓ,
இந்த மாதிரி ரோல் பேக்கிங்கில் வந்துடும். கலர்ஸ் வெரைட்டிஸ் இந்த அளவுக்கு வந்துடும் உங்களுக்கு. ஓகேங்களா? இந்த ரோல் கலர்ஸ் அந்த அளவுக்கு கலர்ஸ் 3 சைஸ்.
இப்படி தான் வரும். ஓகே.
இது 15, 14, அடுத்து எம்னு ஒரு சைஸ்.
எம்எஸ் சரி.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் பிளாசோ
ஆ சரி, ஓகே.
90 ருபீஸ். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இத்தனை கலர் வந்துடும் உங்களுக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2-வே லெகிங்ஸ் பட்டியாலா எல்லாம் மிக்சிங்கில் இருக்குது. 50 ரூபா
சிங்கிள் பீஸ் 50 ரூபா.
சிங்கிள் பீஸ் 50 ரூபா. கலர்ஸ் எல்லாமே இதில் வந்துடும். பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸும் மிக்ஸ் பண்ணி கட்டியிருப்போம். அதே மாதிரி ஷார்ட்ஸ் இருக்குது. லேடிஸ் ஷார்ட்ஸ் 35 ரூபா. லேடிஸ் ஷார்ட்ஸ் 35 ரூபா.
35 ரூபா.
எல்லாமே export item, branded item. Feeling பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்மள்ட்ட எடுக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே துணி வந்து எல்லாமே எக்ஸ்போர்ட் பிராண்ட் ஐட்டங்கனால பீஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். கலர்ஸ் எல்லாம் பாருங்க, இவ்வளோ கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா 60 ரூபா சொன்னேன் இல்லைங்களா, அதோட சேர்ந்தது இந்த டாப்ஸ் எல்லாமே லேடிஸ் டாப்பு.
ஆமாம்.
இது பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் பேண்ட்டு 35 ரூபா.
கேர்ள்ஸ் பேண்ட்டு.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 2 to 14 years வரைக்கும் போடுற மாதிரி உங்களுக்கு வந்துடும். சாரி, 8 இயர்ஸ் வரைக்கும்.
8 இயர்ஸ் வரைக்கும்.
ஆமாம், எல்லாமே எக்ஸ்போர்ட் ஐட்டம். வெரைட்டிஸ் பார்த்துங்க, கலர் இந்த அளவுக்கு கலர்ஸ் வெரைட்டிஸ் வரும் உங்களுக்கு. 35 ரூபா. அதே மாதிரி ரோமர் 25 ருபீஸ், 25 ரூபா.
25.
25 rupees. Colours பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கலர்ஸ் எல்லாமே கட்டில் கலந்து வந்துடும் உங்களுக்கு.
எல்லா கலர்ஸ்.
அதே மாதிரி
எவ்வளோங்க?
35 ருபீஸ், 35 ரூபா.
35.
எல்லாமே டாப்பும் இருக்குது, பேண்ட்டும் இருக்குது. எல்லாமே ஆவரேஜாக உங்களுக்கு 35 ரூபா தான்.
35 ரூபா.
ஓகேங்களா?
இது எல்லாமே ஓகே.
எல்லாமே கலர்ஸ் வந்துடும்.
ஒரு பண்டில் எவ்வளோ இருக்குங்க?
50 50 பீஸ் இருக்கும். ஒரு ஒரு ஐட்டம் 25 25 பீஸ் இருக்கும்.
50 பீஸ் இருக்கும். எல்லா இதுவும் மிக்ஸ் ஆகி, எல்லா சைஸும் மிக்ஸ் ஆகி.
ஆமாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு set item 75 rupees.
With trouser
Top and bottom. ஆமாம், top and bottom set.
75.
Colours பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கலர்ஸ் இருக்கும். ஒரு 4 சைஸ் வரும். எல்லா கலர்ஸ் எல்லாமே மிக்சிங். LS white LS 20 ரூபா. இதே ஆமாம், 20 ரூபா தான்.
20 ரூபா தான்.
பூமா பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நாங்கள் பண்டல் போட்டு ஒயிட்டும் வச்சுருக்கிறோம், கலரும் வச்சுருக்கிறோம். 20 ருபீஸ் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே 250 250 பீஸ் பண்டல் போட்டு கட்டி வச்சுருக்கோம். பூமா LS 20 ரூபா. பேண்ட்டு ஆல் ஓவர் பிரிண்ட்டு 80 ரூபா.
80 ரூபா.
ஆமாம்,
அதில் சைஸுங்க?
XL XXL ரெண்டு சைஸ் வரும். இதெல்லாம் பிரிச்சு அங்கே போய் எடுக்கணும். XL XXL ரெண்டு சைஸ் வருங்க.
கலர்ஸ் நிறையா இருக்கு.
கலர்ஸ் இந்த அளவுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ கலர்ஸ் உங்களுக்கு இருக்கும்.
அந்த பண்டில் எவ்வளோ வருங்க? 50 பீஸா?
25 பீஸ் 25 பீஸ் வரும்.
25 பீஸ் வரும்.
எல்லா கலர்ஸும் இதில் இருக்கும். ஒரு கட்டை எடுத்தீங்கன்னா எல்லா கலர்ஸும் வந்துடும்.
கலர்ஸ் ஓகே.
அடுத்து இது அதே மாதிரி மென்ஸ், இது ஒரு வெரைட்டி 55 ரூபா. முதல்ல காமிச்சு இல்லைங்களா, அது கூட சேர்ந்து இது வேற ஷார்ட்டு 55 ரூபா.
55 ரூபா.
எல்லாமே 55 தான்.
ஆமாம், 55. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா.
100 ரூபா.
மென்ஸு SCM LXL எல்லாமே வந்துடும். பின்னாடி பிரிண்ட்டு, முன்னாடி பிரிண்ட், ரெண்டு பக்கமும் பிரிண்ட் வரும். 100 ருபீஸ் அப்படியே.
ம்.
அடுத்து கேர்ள்ஸ் பேண்ட்டு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் பிரிண்ட் பேண்ட்டு 30 ரூபா.
என்ன pant?
All over print pant, girls pant, லெக்கிங்ஸ்ன்னு கூட சொல்லலாம்.
கேர்ள்ஸுக்கு. ஓ, 30 ரூபா தான்.
30 ரூபா. ஆமாம், கலர் பார்த்தீங்கன்னா 2 to 8 years வரைக்கும் வரும். கலர் இருக்கிற மிக்சிங் கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி இதுலேயே பிளாக் கலரு, ஆனால் ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரிண்ட் வச்ச மாதிரி சைடு இது வச்ச மாதிரி வரும். இது 25 ரூபா.
25 ரூபா.
25 ரூபா. எல்லா சைஸ் வரும். 2 to 6 years 7 years வரைக்கும் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹூடி 60 ரூபா. இது வந்து கொஞ்சம் குளிர் ஐட்டத்துக்கு போடுற மாதிரி ஸ்வெட்டர் மாதிரி டைப்பு ஹூடி.
குழந்தைங்களுக்கு.
யூனிசெக்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பாய்ஸ் கேர்ள்ஸ் உங்களுக்கு 2லேருந்து ஒரு 6 வயசு 7 வயசு 8 வயசு வரைக்கும் போடுற மாதிரி வந்துடும். Leggings 4-way leggings 75 rupees. எல்லாமே பிராண்டட் ஐட்டம், எக்ஸ்போர்ட் ஐட்டம். பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆங்கிள் ஃபிட்டு வரும், லெக்கிங்ஸ் வரும், எல்லாம் பெல்ட் டைப் உள்ளது எல்லாமே வரும்.
லெகின்ஸ் வரும். ம்.
கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இத்தனை கலர்ஸ் மிக்சிங் வந்துடும். டேக்கோட வந்துடும். டேக்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 300 ரூபா, 290 ரூபா இப்படி எல்லாமே போட்டுருவோம். 4-வே லெக்கிங்ஸ் லைக்ரா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பேண்ட்டு 35 ரூபா.
35.
கிட்ஸு ஒரு 2 to 6 years வரைக்கும் போடுற மாதிரி SML XLன்னு சொல்லி ஒரு 4 பீஸ் வருதுங்க. இது எல்லாமே 35 ரூபா தான். அடுத்தாங்க எக்ஸ்போர்ட் ஐட்டம் 60 ரூபா தான்.
60 ரூபா தான்.
ஆமாம், மென்ஸ் பேண்ட்டு கப் வச்சது, வித்தவுட் கப் ரெண்டுமே வரும். 60 ரூபா தான் இருக்குது. எல்லாமே எக்ஸ்போர்ட் பிராண்டு.
கலர்ஸ் இருக்குங்க.
கலர்ஸ் தான் பாருங்க, இங்க இருக்கு பாருங்க, எல்லாமே கலர்ஸ் 4-5 கலர் வரும். அடுத்து பூமால
ஆமாம் ஆமாம்.
ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? பூமால RNS.
பூமால.
ஆமா, 35 ரூபா
ஆ.
பூமா. பேண்ட் பார்த்தீங்கன்னா 90 ரூபா. Men's pant Low print.
men's.
இந்த குளிர் சீசனுக்கு வின்டர் சீசனுக்கு நல்லா இருக்கும். ஃப்ரீ சைஸு 90 ரூபா. கலர்ஸ் பாருங்க, இத்தனை கலர்ஸ் வந்துடும். ஒரு கட்டுக்கு 10 பீஸ். கலர்ஸ் எல்லாமே வந்துடும். பேக்கிங் பீஸ் 90 ரூபா. மென்ஸ் பேண்ட்டு ஐட்டம் 110 ரூபா.
110.
இது வேற இன்னொரு ஐட்டம். அதே மாதிரி ஏரோ பிராண்டு, இதுவும் எக்ஸ்போர்ட் ஐட்டம். ஏரோன்னு சொல்லி ஒன் கலர் தான், 120 ரூபா. எக்ஸ்போர்ட் ஐட்டம், பிராண்ட் ஐட்டம் ரூபா.
ஆ.
இது வந்து velvet fabric 35 rupees. Colours எல்லாமே இத்தனை கலர்ஸ், கலர்ஸ் எல்லாமே இத்தனை கலர்ஸ் வந்துருங்க. 2 to 6 to 7 years வரைக்கும் போடுற மாதிரி இருக்கும். 70 ருபீஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 இயர்ஸ்லேருந்து 14 இயர்ஸ் வரைக்கும் போடுற மாதிரி வந்துடும்.
ஓகேவா? டபுள் சைடு பாக்கெட் வச்சது எல்லாமே லூஸ் நோட் ஃபேப்ரிக். 50 ரூபா.
50 ரூபாய்.
50 ரூபா. கலர் இத்தனை கலர் வந்துடும் உங்களுக்கு. லேடிஸ் ஜட்டி 15 ரூபா. ட்ரூ ரிலிஜன் பிராண்டு, ஆங்கர்ல வந்துடும் உங்களுக்கு.
15 ரூபாய்ங்களா?
15 ரூபா. இதுலயே வந்து லூஸ்லேயும் இருக்குதுங்க. ஒரு கலர் ரெண்டு கலர் வரும். 10 ரூபா. சேம் இதே ட்ரூ ரிலிஜன் தான்.
ஆ.
இந்த ஒயிட் கலர் பீஸும் கொஞ்சம் ஏதாவது கலர் மிக்சிங் வரும். 10 ருபீஸ் தான்.
ஓகே.
எல்லாமே பாருங்க, எல்லாம் ஆங்கர்ல உள்ள பேக் பண்ணிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 12 ரூபா.
ஷார்ட்ஸ் 12 ரூபாய்.
ஆமாம், இது ரெண்டு ரெண்டு மூணு வெரைட்டிஸ் வருங்க.
இது எல்லாமே 12 ரூபாய்ங்களா?
12 ரூபா, 12 ரூபா. ஆவரேஜாக 12 ரூபா.
ஓகே.
கலர் பார்த்தீங்கன்னா இத்தனை கலர்ஸ் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டுமே மிக்சிங்.
T shirt.
T-shirt.
ஆ.
இது வந்து 40 ருபீஸ், 40 ரூபா.
40 ரூபாய்.
கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இத்தனை கலர்ஸ் வந்துடும்.
இதெல்லாம் அதனோட கலர்ஸ்.
ஆமாம், கலர் சொல்லுங்க.
60 ருபீஸ் தானா?
60 ருபீஸ்.
கலர்ஸ் இருக்குங்களா?
கலர்ஸ் பாருங்க, கட்டில் கட்டிட்டு பாருங்க, எல்லாமே கலர்ஸ் தான்.
எல்லாம் கலர்ஸு.
ஆமாம், பிராண்ட் ஐட்டம். கலர்ஸ் இவ்வளோ கலர்ஸ் சொல்லுங்க. மென்ஸ் பிரீஃபு அண்டு ட்ரங்க்ஸ் ரெண்டுமே இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லாமே பாக்ஸ் ஐட்டம். 10 கலர்ஸ் உள்ள பாக்ஸு 30 ரூபா.
சிங்கிள் பீஸ் 30 ரூபா.
பிரீஃப் சிங்கிள் பீஸ் 30 ரூபா. எல்லா சைஸும் வந்துடும். எஸ், எம்எல், எக்ஸ்எல் எல்லாமே வந்துருங்க. அதே மாதிரி ட்ரங்க்ஸ் பார்த்தீங்கன்னா 40 ரூபா. இது எஸ், எம், எல், எக்ஸ்எல் எல்லாமே வந்துடும். பீஸ் பாருங்க இந்த அளவுக்கு இருக்கணும். பேக்கிங் ஐட்டம், பாக்ஸு.
நல்லா எக்ஸ்போர்ட் குவாலிட்டி.
எக்ஸ்போர்ட் ஐட்டம் தான். 40 ரூபா பிரீஃப், 30 ரூபா.
இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.